Hi friends, welcome to 3 Days 3 Topics. இந்த வீடியோவில் ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் கிட்ஸ் ட்ரெஸ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க, கபோர்ட் செஞ்சு காட்டுங்கன்னு. அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் 1, ஃபர்ஸ்ட் ஐடியா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஊதுபத்தி பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப நாளாக ரிப்பீட்டடாக வந்த கமெண்ட், ஸ்டெப் ரேக் செஞ்சு காட்டுங்க அமேசானில் விற்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊதுபத்தி பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பரை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கசக்கி சுருட்டி உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து அதாவது லாஸ்ட்டு வரைக்கும் போகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வரைக்கும் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா வந்துட்டு செல்லோ டேப் போட்டு அதை ஃபர்மாக வந்து ஒட்டிக்கோங்க. எதுக்காக நியூஸ் பேப்பர் வைக்கிறோம் அப்படின்னா நான் கீழே வந்து அமுங்காமல் இருக்கிறதுக்காக, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக. நான் வந்து 3 பாக்ஸ்லையுமே இதே மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு உள்ளே வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டேன். ஒரு பாக்ஸ் மட்டும் எம்டியாக விட்டுருக்கேன். அடுத்தது டபுள் சைட் டேப் போட்டு மேலே ஒட்டிட்டு அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஸ்டெப் மாதிரி நமக்கு தெரியும். இப்போது பேலன்ஸ் இல்லாமல் இது இந்த மாதிரி கீழே விழுற மாதிரி இருக்கும். அதனால் பேக் சைடு இந்த மாதிரி திருப்பிட்டு நான் மறுபடியும் வந்து ஒரு மேட்ச் பாக்ஸ், அதாவது தீப்பெட்டி இருக்குல்ல, அந்த பாக்ஸ் எடுத்து இந்த இடத்துல ஒட்டியிருக்கேன். வேறு ஏதாவது பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பேலன்ஸ்டாக நிற்கும், கீழே விழுகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்டெப் ரேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் கலர் பேப்பர் இல்லை வந்து வேறு ஏதாவது கிளாத் அது மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பிரிண்டட் A4 colour paper தான் நான் வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டியிருக்கேன். சைடில் வந்து ஒட்டலை, மேலே இருக்கிறதுல மட்டும் நான் வந்து ஒட்டலை. இதுலேயே நீங்கள் வந்து சப்போஸ் பூஜை ரூமில் வைக்கிறீங்க அப்படின்னா ஊதுபத்தி இதிலே போட்டு வச்சுட்டு சூடம், சாம்பிராணி, பக்தி அது மாதிரிலாம் இருக்கிறதா இருந்தால் அந்த பாக்ஸில் குட்டி குட்டியாக போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சிம்பிளான ஸ்டெப் ரேக் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. ஐடியா நம்பர் 2, நெக்ஸ்ட் ஐடியா ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு சாரீ பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதோட அடி பாக்ஸ் மட்டும். அடுத்தது ஒரு 10 பேப்பர் கப் வந்து எடுத்திருக்கேன். சின்னது பெருசு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஜூஸ் கப் தான் எடுத்திருக்கேன். இப்போது இது அந்த மாதிரி லைனாக வந்துட்டு நம்ம வந்து ஒட்ட போகிறோம். நான் வந்து க்ளூகன் வச்சு தான் ஒட்டுறேன். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு ஃபெவிகால் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம ஹாய் சொன்ன சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிடலாம். Hi Deepa, hi Suganth dear, Jamuna sister, Bhargavi, Vaishnavi, உங்கள் எல்லாருக்குமே ஸ்பெஷல் ஹாய். சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட், கமெண்ட் எல்லாமே எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்குது. Thank you so much for your love and support. அடுத்தது வீட்டில் இருக்க ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. ஹேங்கரை அந்த மாதிரி அந்த அட்டைப்பெட்டிக்கு மேலே வச்சுட்டு மேலேயும் கீழேயும் ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் உள்ளன் கயிறோ இல்லை வந்து ஏதாவது கம்பி அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா 3 பக்கம் வச்சு கட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். நான் வந்து இன்றைக்கி உள்ளன் கயிறு வச்சு தான் நான் வந்துட்டு கட்டியிருக்கேன். இந்த ஹேங்கர் வந்து ரொட்டேட்டிங் ஹேங்கராக இருக்கலாம், இல்லை அந்த ரெடிமேட் ட்ரெஸ்லாம் கொடுத்தா ஹேங்கர் கொடுப்பாங்க, அந்த ஹேங்கர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு ராடில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட கிட்ஸோட இன்னர்வேர் ஆர்கனைசராக இது வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கிட்ஸோட அந்த இன்னர்வேர்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மடிச்சுட்டு உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா இடத்த அடைக்காது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு ராடில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஷால் கூட இதே மாதிரி நீங்கள் வந்து மடித்து வச்சுக்கலாம். ஷாக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Idea number 3. Next idea என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் தான். நான் வந்து இன்றைக்கி சின்ன சைஸ் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் பாக்ஸாக இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த டிவிக்கு கொடுக்குறது, ஃப்ரிட்ஜுக்கு கொடுக்குறதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்துகிட்டு இந்த குட்டியாக இருக்கும்ல சைட் கார்னர், அந்த இது வந்து நமக்கு தேவையில்ல, அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. நான் கூடிய சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ சீக்கிரம் அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு சைடுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நீட்டாக இருக்கிற பாக்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட மீதி இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கனால நான் இன்னொரு அட்டை இதே அளவுக்கு கட் பண்ணி இது மேலே வந்து ஒட்டிக்கிறேன். சப்போஸ் உங்களோட இது வந்து நல்லா மொத்தமாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸஸாக எதுவுமே ஒட்ட வேணாம், அப்படியே அதே நீங்கள் டோராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் மெலிசாக இருக்குன்றதுனால இன்னொரு கார்ட்போர்டு வந்து அதே அளவுக்கு கட் பண்ணி ரெண்டு பக்கமுமே நான் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு பக்கமே அளவு எடுத்து கரெக்டாக வந்து அது மேலே வந்து ஒட்டிட்டேன். இதுக்கு மேலே நான் ஒட்ட போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கல்யாணத்துக்குலாம் போனோம் அப்படின்னா இந்த பேண்ட்டு கிளாத்து, ஷர்ட் கிளாத்லாம் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப நாளாக அப்படியே தான் யூஸ் பண்ணுவோம், யாரும் வந்து தைக்கவே மாட்டோம். அந்த துணியை தான் எடுத்து நான் அந்த ஃபுல் கபோர்டுக்கும் வந்து அப்படியே வந்து ஒட்ட போகிறேன். நான் வந்து இன்றைக்கி க்ளூகன் வச்சு தான் நான் வந்து ஒட்ட போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட க்ளூகன் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணி தாராளமாக ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து பெரிய சைஸ் டேப்லெட் பின் வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லா சைடுமே வந்து ஸ்டாப்லர் பின் போட்டுட்டிங்கனாலும் அழகாக நின்றுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா சைடும் ஒட்டிட்டேன். உள் சைடும் ஒட்டுறதா இருந்தால் ஒட்டிக்கலாம். பட் இன்றைக்கி நான் வந்து ஒட்டலை. உள் சைடு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்ம கார்ட்போர்டில் ட்ரெஸ் வைக்கிறோம் அந்த ஃபீலிங்கே இருக்காது கொஞ்சம் கூட. அதுவும் குழந்தைங்க ட்ரெஸ் வைக்கிறீங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக உள் பக்கமும் வந்து ஒட்டிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போது ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி ரெண்டு கார்ட்போர்ட் பாக்ஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக அந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணுற மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஷெல்ஃப் இல்லை 3 ஷெல்ஃபு உங்களோட இஷ்டம் தான். இல்லை ஒரு ஷெல்ஃப் ரெண்டாக தடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இப்போது அந்த பேண்ட்டு பிட்டு கூட வந்து ஷர்ட் பிட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த ரெண்டு இதுலேயும் நான் வந்துட்டு ஒட்டிக்க போகிறேன். இதுக்கும் நான் வந்து க்ளூகன் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃபெவிகால், ஃபெவிபான், ஃபெவிக்விக் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நாளாக மேலேயே இருந்துச்சு. ஸோ அந்த ஷர்ட் நிறைய பேர் இதையுமே வந்து கேட்டிருந்தீங்க. அந்த பேண்ட்டு, ஷர்ட், அதுக்கப்புறம் இந்த ஷால்வெல்லாம் போடுறாங்களா அதை யூஸ் கேட்டிருந்தீங்க. இதை கூட நீங்கள் இப்படி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பீஸையுமே நான் வந்துட்டு அந்த ஷர்ட் பிட் போட்டு ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் நான் க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து ஒட்டிக்க போகிறேன். க்ளூகன் இல்லை அப்படின்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு 2 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டீங்க அப்படின்னா க்ளூகனை விடவே ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதனால் க்ளூகன் இல்லைன்னு ஃபீல் பண்ண தேவையில்ல. இப்போ 3 சைடும் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ஷெல்ஃபை வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம கபோர்டோட பேக் சைடு இருக்கு இல்லையா, அந்த பேக் சைடில் க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெயிண்ட் பாட்டிலோட மூடி வந்து 4 எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதுக்காக 4 பக்கமும் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி மீதி 2 மூடி என்ன பண்ண போகிறேன்னா நம்ம கபோர்டோட ஹேண்டிலுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். கைப்பிடி மாதிரி இருக்கிறதுக்காக மீதி 2 இடத்துல இந்த மாதிரி 2 மூடியை வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்றதுனால நம்ம உள்ளே வச்ச அந்த ஷர்ட் பிட்டையே ரவுண்டாக கட் பண்ணி இது மேலே வந்துட்டு ஒட்டிக்க போகிறேன்.
இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. நம்ம கபோர்டோட ஹேண்டிலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டைட்டாக க்ளோஸ் ஆகணும்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து திறக்கவே முடியாது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிம்பிளான ஒரு கபோர்ட் ரொம்ப அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நிறையா சிஸ்டர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பிறந்த குழந்தைங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க ட்ரெஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதாவது இந்த ஒரு வயசு குழந்தைங்களுக்குலாம் போடுவாங்கல்ல, அந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அவங்களோட பவுடர் டப்பாவாக இருக்கட்டும், டவல், சோப்பு, சீப்பு, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற எல்லாத்தையுமே இது மாதிரி கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருந்துச்சுன்னா எல்லாமே ஒரே கபோர்டில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறப்ப உள்ளே ஃபுல்லாக துணி ஒட்டிடுங்க. கூடவே வந்துட்டு வசம்பு துண்டு ஒரு 4-5 தான் ஒரு ஒரு ஷெல்ஃப்லையும் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி, பூச்சி அப்படின்னு எந்த தொல்லையுமே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்குன்னு ஒரு கபோர்டு வந்து அழகாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த டிப் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யாராவது நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து செஞ்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இப்போ நம்மளோட க்யூட்டான குட்டி கபோர்டு அழகாக ரெடி ஆயிடுச்சு. மேலேயும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷோ பீஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் டைம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஏபி அப்படின்ற சிஸ்டர் வந்து இந்த ரைஸ் பேக்கில் வந்து மாவிலையும் இதுவும் செஞ்சுருந்தீங்க. ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அலோன் குயின் அப்படின்ற சிஸ்டர் உள்ளன் மாலை செஞ்சு காமிச்சிருந்தோம். ஸோ அதை பார்த்து ஃபோட்டோ எடுத்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, செஞ்சுருக்கீங்க சிஸ்டர். நெக்ஸ்ட் வந்து ஏபி அப்படின்னு தான் இருந்துச்சு. உங்கள் பேர் தெரியல சிஸ்டர், சாரி. அவங்க வந்து வாட்டர் கேனில் Craft செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சிஸ்டர். ஸோ இது மாதிரி உங்களோட லெவன் சப்போர்ட் தொடர்ந்து கொடுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா க்ரீன் ஹார்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.